அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, தமிழர் மருத்துவம் என்ற பகுதியிலிருந்து நோய் இல்லாமல் வாழக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவா நோய் வந்த பின்னாடி அதுக்கு சிகிச்சை எடுத்துக்கிறத விட, நோய் வராம காக்கக்கூடிய வழிமுறைகளை தெரிஞ்சுட்டு அதை பின்பற்றி வாழ்ந்தோன்னா நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அந்த வகையில என்னென்ன வழிமுறைகளை நாம பின்பற்றணும் அப்படிங்கிறதான் நாம இந்த பகுதியில பார்க்க போறோம். முதல்ல நாம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல மோர் அதிகமா சேர்த்துக்கணும். அதுபோல நெய் சேர்த்தும் நாம சாப்பிடணும். இது உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. அதுபோல மதிய உணவுல நாம புளிச்ச தயிர் சேர்த்து சாப்பிடலாம். கருணைக்கிழங்கு குழம்பாவோ அல்லது பொரியலாவோ மசியலாவோ வச்சு சாப்பிடலாம். இரவு நேரம் தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காய்ச்சிய பசும்பால் அருந்திட்டு நம்ம தூங்கலாம். 4 நாட்களுக்கு ஒரு முறையோ அல்லது வாரத்துக்கு ஒரு முறையோ தலைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப அவசியம். இதுவும் உடல் சூட்டை குறைச்சி நமக்கு உடலோட வெப்பநிலையை சீராக வச்சுக்கிறதுக்கு உதவும். அடுத்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, 3 நாட்களுக்கு ஒரு முறை, அதாவது 3 நாட்களுக்கு ஒரு முறை கண்ணுக்கு மை தீட்டணும்னு சொல்றாங்க. இது நம்ம கடைகள்ல கிடைக்கக்கூடிய செயற்கையான மையாக இல்லாம பழங்கால மக்கள் தயாரித்த இயற்கையா தயாரித்த கண் மைகளை நம்ம பயன்படுத்தினா கண்களுக்கு தீமை இல்லாமல் இருக்கும். அதே நேரத்துல கண்கள்ல இருக்கக்கூடிய தூசி, அந்த கிருமிகள் எல்லாத்தையும் அது அகற்றக்கூடிய தன்மையுடையதா இருக்கும். 4 மாதங்களுக்கு ஒரு முறையாவது நாம பேதிக்கு மருந்து சாப்பிடணும். அதாவது வயிற்றுல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குவதற்கான மருந்து நாம எடுத்துக்கிறணும். 6 மாதங்களுக்கு ஒரு முறை வாந்தி எடுப்பதற்கான மருந்தை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அதுவும் குடல்ல இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை வெளியேற்றுவதற்கு பயன்படும். சாப்பிடும்போது நாம எல்லா நேரமும் எதையாவது சாப்பிட்டுட்டே இருக்காம, எப்ப பசி எடுக்குதோ அதுக்கு பின்னாடி நாம சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இந்த சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது, நேத்து சமைச்ச உணவு, முந்தா நாள் சமைச்ச உணவு, குளிர்சாதன பெட்டியில பாதுகாத்து வச்சு அதை எடுத்து சூடுபடுத்தி சாப்பிடக்கூடிய உணவுகளை எல்லாம் நாம தவிர்த்தரணும். அன்னன்னைக்கு சமைச்சு அந்த உணவுகளை நாம சாப்பிட்டுக்கறணும். இந்த சாப்பிட்றோம் தூங்குறோம் அப்படின்னு இல்லாம தினமும் உடலுக்கு பயிற்சிகள் எடுத்துக்கணும். உடற்பயிற்சி கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் நல்லது. இரவு நேரத்துல நாம தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கால் பாதங்களுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெயோ அல்லது நெய் ஏதாவது ஒண்ணு நம்ம கொஞ்சம் தடவி லேசா தேய்ச்சி விட்டுட்டு நம்ம தூங்கினோம் அப்படின்னா நல்ல ஒரு நிம்மதியான உறக்கம் நமக்கு இருக்கும். அது போக காலையில எழுந்திருச்ச உடனே சூரிய உதயத்துக்கு முன்னாடி நாம எழுந்திருக்கிறது நல்லது. காலையில இருக்கக்கூடிய வெயில் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். உடலுக்கு சோர்வை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதே நேரத்துல மாலையில இருக்கக்கூடிய வெயில் வந்து உடல்ல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறதுனால மாலை வெயில்ல உடம்பு அந்த வெயில் படும்படி நாம உடற்பயிற்சி செஞ்சாலும் நமக்கு உடல் ஆரோக்கியமா இருக்கும். தினசரி குறைஞ்சது 2 வேளையாவது காலை மாலை 2 நேரமும் நாம மலம் கழிப்பது நல்லது. ஒரு நாளைக்கு 6 முறையாவது சிறுநீர் கழிக்கணும். அப்பதான் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கழிவு பொருட்கள் வெளியேறும். அதுபோல உறங்கும் போது நம்மளுடைய இடது கை பக்கம் வந்து கீழ்ப்பகுதியா இருக்கும்படியும், வலது கை வந்து உடல்ல மேல் பகுதி இருக்கும்படியும் நாம படுத்து தூங்குறது அவசியம். மல்லாந்து படுக்கிறதோ குப்புற படுக்கிறதோ இல்லாம இடது கை பக்கமாக நாம சாஞ்சு தூங்குறது ரொம்ப நல்லது. நம்ம வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து ஆண்களாக இருந்தால் முகத்துக்கு சவரம் செய்தல், அதாவது ஷேவிங் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நம்ம வந்து செய்யணும். உணவுல நம்ம வாழை பிஞ்சுகளை வந்து அதிகமா சாப்பிடணும். அந்த துவர்ப்பு தன்மை உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுபோல இருமல், தும்மல், மலம் கழித்தல், தூக்கம், பசி, தாகம், கொட்டாவி விடுதல், கண்ணீர் வருதல், வாந்தி வருதல், இது போன்ற இயற்கையா நடக்கக்கூடிய செயல்பாடுகளை நாம தடுக்காம இருக்கணும். அதை நாம அடக்கி வைத்தல் கூடாது. இப்படி இருந்தோம் அப்படின்னா, இந்த வழிமுறைகளை நம்ம கடைப்பிடிச்சு வாழ்ந்தோம் அப்படின்னா நோய் இல்லாமல் பல ஆண்டுகள் நாம நிம்மதியாக ஒரு வாழ்வை வாழலாம் என்று கூறி இத்துடன் இந்த தகவலை நிறைவு செய்து கொள்வோம். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.